வணக்கம், இது சாட் வித் haseef. நான் deva Bhaskar, haseef Mohammed. வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி உருவானதுல இருந்து பாஜகவோட வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆம்பிஷன் அப்படின்றது இந்தியா கூட்டணி ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்கம் அது பெறக்கூடாது, பாசிட்டிவா அந்த கூட்டணியை பத்தி எந்த செய்தியும் வந்துடக்கூடாதுன்றதுல உறுதியா இருந்தாங்க. ஏன்னா இந்தியான்ற பேர் வச்சதே அவங்களுக்கு வந்து அல்லு விட்டதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் ரங்கராஜ் பண்ணலாம் இண்டி கூட்டணின்னு வரு, அது வந்து இந்தியாவே கிடையாது, அவங்க நான் சொல்லவே மாட்டோம் இந்தியான்னு, இண்டி அலையன்ஸ், INDA கூட்டணி இப்படிலாம் சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அந்த கூட்டணிக்கு ஒரு வலுவான ஒரு சப்போர்ட் இருக்குன்றது Chandigarh மேயர் எலெக்ஷன்ல தெரிஞ்சது. அந்த மேயர் எலெக்ஷன்ல அவங்களுக்கான ஆதரவு இருந்தும் வெற்றி பெற முடியல. அது நடந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதற்கான ஒரு சரியான பாடத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த நடந்த நிகழ்வை? இந்தியா அலையன்ஸ் மீண்டும் ஜெயிச்சிருக்கு, அதுதான் சரியா சொல்லணும்னா இந்த நிகழ்வுல
உச்சநீதிமன்றம் வந்து இந்த வாரத்திலே ஒரு இரண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வாரத்துல எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் செல்லாது அப்படின்னு அறிவிச்சதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து Chandigarh மேயர் எலெக்ஷன்ல வந்து ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் டைரக்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
டைரக்டா அவங்களே வந்து நீங்க திரும்ப எலெக்ஷன் நடத்துங்க, அதெல்லாம்
திரும்ப எலெக்ஷன் நடத்துங்க அப்படி இப்படின்ற மாதிரியான கோரிக்கையெல்லாம் bjp தரப்புல முன்வைக்கப்பட்டது.
கவுண்டிங்
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த கோரிக்கை முன் வச்சாங்க. முதல்ல நம்ம இந்த பின் கதையை பார்த்துட்டோம்னு தான் ஏன் வெக்கமே இல்லாம இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை அவங்க முன் வச்சாங்கன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் இன்னைக்கு சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் நேத்தும் நடந்தது உச்சநீதிமன்றத்துல, இன்னைக்கும் நடந்தது.
ஏதோ 4-5 நிமிஷம் வீடியோலாம் அப்படியே பிளே ஆயிருக்கு.
ஆமா, பிக் பாஸ்ல நடக்கிற மாதிரி குறும்படம் போட்டு காமிச்சார்ல கமல்,
மாண்டவர் தான் குறும்படத்தை காமிப்பாரு, இப்ப chandrachud காமிச்சிருக்காரு.
chandrachud வந்து குறும்படம் போட்டு காமிச்சு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தையே வந்து கொஞ்சம் சந்தோஷத்துல ஆழ்த்திருக்கிறாங்க. ஒரு சில நிமிஷங்கள் வந்து நீதிமன்றம்
அவர் சொல்லிட்டே போடுவார், கொஞ்சம் எல்லாம் என்டர்டைன் ஆகலாம், ஜாலி பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அவரையும் நிக்க வச்சுட்டு, அனில் மசியையும் நிக்க வச்சுட்டு
ஆமா கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம். ஆமா, வழக்கமா இந்த பிக் பாஸ்ல ஒரு தப்பு செஞ்சுட்டு இல்ல இல்லன்னு அடம்பிடிப்பாங்கல்ல, அப்போ கமல்ஹாசன் என்ன பண்ணுவாரு, சரி வாங்க குறும்படத்தை பார்ப்போம் அப்படின்னு போடுவாரு. அப்போ உடனே பார்வையாளர்கள் எல்லாம் சந்தோஷமாவாங்க, அந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் சந்தோஷமாவாங்க. அந்த பொய் சொன்னார்ல அவர் மட்டும் தான் திரு திருன்னு முழிப்பாரு, வேற வழியே இல்லாம மாட்டிப்பாரு. அதே மாதிரிதான் பாஜகவினுடைய நிர்வாகத்தால் வந்து நியமிக்கப்பட்ட தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட அனில் மசி வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு, கம்ப்ளீட்டா மாட்டிக்கிட்டாரு.
என்ன பண்ணார் அனில் மசி?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சண்டிகரனுடைய மேயர் தேர்தல் வந்து ஜனவரி மாசம் 18ஆம் தேதி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதுவும் கூட பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தை நாடி பல விஷயங்கள் பல கோரிக்கைகள் முன் வச்சு பாதுகாப்போடு நடக்கணும், முழுசா வீடியோ வந்து பதிவு செய்யப்படணும், இந்த மாதிரியான உத்தரவுகளுக்கு அடிப்படையில தான் 18ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டது. அந்த 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதே அனில் மசி தான், அவர் தான் வந்து பிரிசைடிங் ஆஃபீஸர், அவர் தான் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி. அவர் பார்த்தோன்னா அன்னைக்கு காலையில எல்லாரும் தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலா மேயர் தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னா கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு மேயரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இன்னைக்கு வந்து சண்டிகரை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி congress இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 20 கவுன்சிலர் இருக்காங்க. ஓகே, ஒட்டுமொத்தமாக 20 கவுன்சிலர் இருக்காங்க. bjp சைட்ல பாத்தீங்கன்னா 16 கவுன்சிலர் இருக்காங்க. அப்போ மேயர் தேர்தலில் யார் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
Congress
congress ஆம் ஆத்மி கூட்டணி, அது வேணா இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி
முதல் முறையா நீ சொன்னது மாதிரி இந்தியா கூட்டணி முதல் முறையாக வந்து ஒரு தேர்தலை சந்திக்குது அப்படின்னா அது மேயர் தேர்தல் தான். அதாவது கூட்டணி பேரை அறிவிச்சு அவங்க சந்திக்கிறாங்க.
கூட்டணியோட சேர்த்து.
அப்ப எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா பல இடங்கள்ல காங்கிரஸும் ஆம் ஆத்மியே வேற வேற மாநிலத்துல எல்லாம் ஆளும் கட்சியாக எதிர்கட்சியாக இருக்காங்க.
ஆமா
அந்த மாதிரியான டிஃபரன்ஸா இருக்கு. அவங்க சேர்ந்து சந்திக்கிறது இதுதான்.
ஆமா, ஏன்னா இந்தியா கூட்டணி உருவானதுக்கு பிறகு நடந்த 5 மாநில தேர்தலே இந்தியா கூட்டணி போட்டியிடலை, அது வேற விஷயம். அதுதான் முதல் விஷயம். அப்போ நீ சொன்னது மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி அடைஞ்சது அப்படின்ற தகவல் போயிடக்கூடாது, அந்த கருத்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இறங்கி மிகப்பெரிய அப்பட்டமான ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தினாங்க.
ஜி கடுப்பாயிருவாரு, இறங்கி செய்யறது.
யாராலும் வந்து அப்படி செய்ய முடியுமா, இப்படியும் கூட ஒரு கட்சி செய்யுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில, அதுவும் வந்து ஒரு பிராட் டே லைட்ல ரெக்கார்ட் ஆகுது. அதுவும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க, பாதுகாப்புலாம் போடப்பட்டிருக்கு. இவ்வளோ பேர் மத்தியில் அதை செய்யலாமா அப்படின்னா நாங்க செய்வோம், ஏன்னா எங்க amitshah இருக்கிறாரு,
போராட்டம் பண்ணா கார் அவுட் அடிப்போம்
அந்த மாதிரி தைரியத்துல அதை செய்யறாங்க. நான் அப்போ 20 பேர் இவங்களுக்கு, 16 பேர் அவங்களுக்கு. ஆக்சுவலா 11 15 கவுன்சிலரு, அப்புறம் சண்டிகருடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கு, அவர் பாஜகவை சேர்ந்தவர். அப்போ 16. அப்போ இவங்க தான் வின் பண்ணணும் அப்படின்னு தேர்தல் நடக்குது. தேர்தல் நடக்கும்போது இவர் தான் அந்த அனில் மெஸ்ஸி தான் வந்து பிரிசைடிங் ஆஃபீஸர். தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை நடக்குது. வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றாரு, 8 வாக்குகள் செல்லாது அப்படின்றாரு. ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஆம் ஆத்மி சார்பாக மேயர் தேர்தலில் போட்டியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் குமார்னு ஒருத்தர், பாஜக சார்பாக வந்து மேயர் தேர்தலில் போட்டிட்டு வந்து மனோஜ்குமார் அப்படின்னு ஒருத்தர். அப்போ யார் வின் பண்ணுவா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பா வந்து குல்தீப் குமார் வின் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்து.
ஆப்வியஸா.
இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை நடக்குது. வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது ஒரு 8 ஓட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. பெரிய பெரிய தேர்தல்கள்லயே வந்து மக்கள் வந்து தப்பா ஒரு வாக்கு சீட்டை வந்து ஒருத்தருக்கு குத்துற பதிலா இன்னொருத்தர் குத்துவாங்க, இல்லைன்னா 2 பேருக்கு சேர்ந்து குத்துவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி கூட அந்த ப்ரொப்போசிஷனை பார்த்தா வெறும் 36 ஓட்டுல 8 ஓட்டு செல்லாது அப்படின்ற அந்த ப்ரொப்போசிஷனை பார்த்தா அப்படி நடக்கவே நடக்காது.
அதுவும் எல்லாமே இந்தியா.
அது சட்டமன்ற தேர்தல் நடக்காது. நான் சொல்றது ப்ரொப்போசிஷன் அடிப்படையில அது நடக்கவே நடக்காது. அவ்வளவு ஓட்டுகள் செல்லாது, இவ்வளவு செல்லாத ஓட்டுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, எந்த எலெக்ஷனுமே நடக்காது அப்படின்ற விஷயம் கூட மக்கள் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, கேள்வி எழுப்ப மாட்டாங்கன்ற நம்பிக்கையில 8 ஓட்டுகள் செல்லாதுன்றாரு. அப்ப அதை எதிர்த்து தான் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வராங்க. ஆக்சுவலா உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க. மீண்டும்
அதுவும் முக்கியமான விஷயம், அது வந்து பிராட் டே லைட்னு சொன்னீங்க. ரெக்கார்ட் பண்ற கேமரா இருக்கும் போதும் அங்க ஒரு கேமரா ரெக்கார்ட், அந்த கேமரா பார்த்துட்டே போட்டுட்டு இருக்காரு எல்லாத்தையும்.
கேமரா இருந்தது. அதுதான் நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் அந்த விஷயங்களும் நடக்குது. என்ன அப்படின்னா பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. அந்த தேர்தலில் நடந்தது செல்லாதுன்னு ஒரு இடைக்கால உத்தரவு கேட்கறாங்க, தரமாட்டுறாங்க உயர்நீதிமன்றம். அதுக்கு பிறகு தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. யாருன்னா ஆம் ஆத்மியோட அந்த கேண்டிடேட் தான், அவர் தான் போறாரு. இப்போ உச்சநீதிமன்றம் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்ற வழக்கை விசாரிக்கும் பொழுதுதான் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, சிசிடிவியை கொண்டு வாங்க, அப்புறம்
அப்படியே அந்த அனில் மசான் தங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வாங்கன்னு.
யார் அந்த தங்கம், அந்த தங்கத்தை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நடக்குது. அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனோடனே உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா உச்சநீதிமன்றம் முதல் ஹியரிங்லேயே வந்து அவங்களோட கமெண்ட்லாம் பயங்கரமான கமெண்டா இருக்கு.
ரோஸ்ட் பண்ணிட்டாங்க.
வச்சு கிளிகளின்னு கிழிச்சிட்டாரு சிஜே chandrachud வந்து கிளிகளின்னு கிழிச்சிட்டாரு. இது என்னங்க, இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையா இருக்குது, ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குன மாதிரியான விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை அவர் தெரிவிச்சிட்டாரு. ஐயோ விசாரணை நடந்தா நம்ம எல்லாம் மாட்டிப்போமே அப்படின்றதுனால விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே என்ன ஆகுறாரு, ஜெயிச்சேன்னு அறிவிச்சாங்கல்ல பாஜகவுடைய உறுப்பினர் மனோஜ்குமார் வந்து ரிசைன் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு, ஓடி போயிட்டாரு.
அந்த அவரு ரிசைன் ஆயிட்டாரு
அப்போ நீதிமன்றம் வர சொல்றாங்க, யாருன்னா பிரெசைடிங் ஆஃபீஸரை வாங்க.
அனில் மசி.
அனில் மெஸ்ஸி வந்து வராரு, வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது என்னைக்குன்னா நேற்று நிற்கிறாரு, 19 பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து நிற்கிறாரு. நிற்கும் பொழுதே கேட்குறாங்க, பா நான் வீடியோலாம் பார்த்தேன், நிறைய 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 நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறேன், உண்மையை ஒத்துக்கோ.
ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கிட்டு ஓடிடு.
அவங்க வேற வார்த்தைகள்ல கேட்குறாங்க, பட் அந்த வார்த்தையினுடைய கிரக்ஸை நான் இப்போ சொல்றேன், இப்போ உண்மையை ஒத்துக்கோ, என்ன பண்ண அப்படின்ட்டு. நான் எதுவுமே பண்ணல மயிலாட்,
ஆல்ரெடி அது வந்து டேமேஜ் ஆயிருந்தது, நான் மார்க் பண்ணி வச்சிருந்தேன், அதை எக்ஸ் போட்டு
நான் எதுவுமே பண்ணல மயிலாட் அப்படின்ட்டாரு. அப்ப திருப்பியும் கேட்குறாங்க, நீ வந்து நீதிமன்றத்தின் முன்னாடி நீ சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளுக்கும் நீதான் பொறுப்பு, நீ நிக்கிறது உச்ச நீதிமன்றத்துல, நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்துக்கும் நீதான் பொறுப்பு, நீ சொல்ற 8 வாக்கு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு எதன் அடிப்படையில 8 வாக்கு செல்லாதுன்னு சொல்லி நீ சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அந்த 8 வாக்குலையும் வந்து செல்லாது அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி அந்த வாக்குச்சீட்டுல கிறுக்கப்பட்டிருந்தது, இல்லைன்னா ஏதோ பண்ணப்பட்டிருந்தது, அதாவது ஏதோ ஒரு மை இருந்தது, டாட் இருந்தது, ஏதாவது இருந்தது, அதனாலதான் நான் அதை செல்லாதுன்னு அறிவிச்சேன்ட்டு. சரி, நீயே வந்து அதுல எழுதுற, அதை நாங்க பார்த்தோமே வீடியோல அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு, செல்லாத வாக்கு அப்படின்றத மார்க் பண்றதுக்காக நான் எழுதினேன், ஏற்கனவே ஒரு மார்க் இருந்துச்சு, அதனால அது செல்லாத வாக்குன்றத உறுதி செய்யறதுக்காக நான் ஒரு மார்க் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மார்க் பண்ணி நான் பண்ணேன்.
அப்போ நீதிமன்றம் சொல்லுது, நாங்க வாக்குச்சீட்டை கொண்டு வர போறோம், வீடியோவை பார்க்க போறோம், இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீ சொல்றது உண்மையா, நீங்க சொல்றது உண்மையா பொய்யான்றது முடிவு கூட வருவோம், யோசிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்ல ஆமா, அந்த 8 வாக்கும் வந்து ஏற்கனவே செல்லாத வாக்கா இருந்தது, ஏற்கனவே டிக் பண்ணி இருந்தது, அதனால நான் அதுக்கு மேல குறிக்கிறதுக்காக இன்னொரு டிக்கு போட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் வந்து கேமராவை திரும்பி திரும்பி பார்த்தீங்க? ஒவ்வொரு தடவையும் நீங்க டிக் போடும்போது அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை திரும்பி திரும்பி பாக்குறீங்களே.
அதான் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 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 வருஷத்தோட பெஸ்ட் பிக்சர் அப்படிலாம் போடுவாங்களே, அதனால ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாசத்துலயே கொடுத்துட்டாரு இவர் வந்து அப்படியே பார்த்துட்டு திரு திருன்னு பார்த்துட்டு போடுற அந்த போட்டோ காப்பி அடிச்சுட்டு எங்கேயாவது யாராவது பாக்குறாங்களா
ஆமா ஆமா, இந்த எக்ஸாம்ல காப்பி அடிக்கும் போது யாராவது வருவாங்களான்னு பார்த்துட்டே எழுதுவோம்ல, பிட்டு வச்சு அடிக்கிறவ அந்த மாதிரி. அப்ப கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. என்னன்னா, கேமரா கேமரான்னு எல்லாரும் கத்துனாங்களாம்.
வெளியே கத்திட்டு இருந்தாங்க.
அந்த கேமரா கேமரான்னு கத்துனதுனால அவர் திரும்பி கேமராவை பார்த்தாராம். மரண விளக்கெல்லாம் கொடுத்தாங்க. உடனே சரி ஓகே நீங்க இன்னைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டு, இன்னைக்கு வாங்க, 20ஆம் தேதி வாங்க, யார் யாரெல்லாம் வாங்க, அந்த வீடியோ எடுத்துட்டு வாங்க, அந்த வாக்கு சீட்டுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கன்னு உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு விசாரணை நடக்குது. இன்னைக்கு விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியும் கேட்டாங்க, அவர் அதே பதில் தான் சொல்றாரு. அதுக்கு பிறகு வாங்க குறும்படத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு chandrachud அந்த படத்தை போட சொல்றாரு. இப்ப படத்தை ஆன் பண்ணும்போதே சொல்றாங்க, ஏ முழு வீடியோவும் போடாதீங்க, அந்த பர்டிகுலர் பாட்டு எங்களுக்கு தெரியும், முழு வீடியோ போட்டா இன்னைக்கு ஹியரிங் சாயந்தரம் வரைக்கும் போயிடும், அந்த பாட்டை மட்டும் ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாட் ப்ளே ஆகுது.
அனில் மெஸ்ஸி வந்து என்ன சொன்னாரோ, நேற்று நீதிமன்றத்தில் என்ன சொன்னாரோ, இன்னைக்கு என்ன சொன்னாரோ எல்லாமே பொய்ன்ற மாதிரி. அதாவது எப்படி வந்து கமல்ஹாசன் வந்து இந்த வீடியோ போடும்போது
ஜூலி சொல்ற பொய்ய ஓவியா பக்கம் உண்மை இருக்கா, ஜூலி பக்கம் உண்மை இருக்கான்ற மாதிரி.
நீ வந்து சமீபத்துல பிக் பாஸ் பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்
ஃபர்ஸ்ட் சீசன்ல பார்த்தது
ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி எல்லாருமே நீதிமன்றத்தில் இருக்கவங்க எல்லாருமே சிரிக்க, எப்படி பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் சிரிப்பாங்களோ கைத்தட்டுவாங்களோ, அதே போல நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க அந்த வீடியோவை பார்த்து. அந்த அளவுக்கு அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க பாஜக. பாஜகவால் நியமிக்கப்பட்டவர் அவர், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்
இல்ல, அதுல இருந்த வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து சுஷ்மா ஸ்வராஜோட டாட்டர் ஒருத்தவங்க, இந்த அனில் மசியோட அட்வொகேட் பக்கத்துல நின்று இருந்தாங்க.
வழக்கு. நீதிமன்றம் அப்படி ஒரு முடிவுக்கு வருது, ஓகே நீங்க செஞ்சது. அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, இவர் சொன்னார்ல அந்த பேப்பர்ல ஏற்கனவே வந்து கிறுக்கப்பட்டிருந்தது, அதனால தான் நான் கோடு போட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த வாக்குச்சீட்லாம் எடுத்து பாக்குறாங்க, எடுத்து காமிக்கவும் செய்யறாங்க. இதுல எங்க கிறுக்கி இருக்கு? எங்கேயுமே கிறுக்கல, எங்கேயுமே அப்படிப்பட்ட ஒரு டார்க், எந்த வித அவர் போட்ட கோட்டை தாண்டி வேற எந்த கோடும் இல்லை. அதாவது அவங்க போட்ட மைய இருக்குது, யாரை தேர்ந்தெடுத்தோன்னு போட்ட மைய இருக்கு. அந்த 8 வாக்கு சீட்டுமே குல்தீப் குமார் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்கு சீட்டு, அவருக்கு ஆதரவாக போடப்பட்ட வாக்கு எல்லாமுமே. அப்ப அந்த 8 வாக்கு தான் நிர்ணயிக்குது குல்தீப் குமாரோட வெற்றி, அதாவது இந்தியா கூட்டணியை சேர்ந்த அந்த கேண்டிடேட்டோட வெற்றியை நிர்ணயிக்குது. அப்போ இப்போ நீதிமன்றம் எப்படி முடிவுக்கு வராங்க என்னன்னா, இப்போ உடனே இவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே இப்போ வந்து அந்த அனில் மெஸ்ஸியை வந்து காப்பாத்துறோம் காப்பாத்தல விட்டாங்க, கை விட்டாங்க. இப்போ என்ன அடுத்து என்ன
மேயரை காப்பாத்தணும்.
மேயரை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக ஒண்ணு, அதாவது அடுத்து இன்னைக்கு மேயர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, திருப்பி எலெக்ஷன் வச்சா மேயரா நம்மால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஆம் ஆத்மி Congress ல இருக்கக்கூடிய சில கவுன்சிலரை விலைக்கு வாங்குறதுக்கான பேரதெல்லாம் பேசிட்டாங்க ஒரு பக்கமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிறைய ஊடக செய்தியெல்லாம் வருது. ஒரு 3 பேர் வந்து bjp பக்கம்
சிஜேஏ வந்து ஹார்ஸ் ட்ரேடிங் நடக்குதுன்றதுதான் குதிரை பேரம்
அவரும் வந்து அதை குறிப்பிடுறாரு, இது வந்து கண்டிப்பா ஆஸ்டேடிங் தான் போகுது, குதிரை பேரத்துக்கு கொண்டு போய் இட்டு செல்லும் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு.
போகுது.
அப்ப அவங்க என்ன இது வராங்கன்னா, குல்தீப் குமார் உங்ககிட்ட என்ன கேட்டாரு, நீதிமன்றத்துக்கு வந்து தேர்தல் செல்லாதுன்னு அறிவிக்க கேட்டாரு. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம், தேர்தல் செல்லாதுன்னு அறிவிங்க அப்படின்னு கேக்குறாங்க.
டப்புன்னு அப்படியே சாஷ்டாமா விழுந்துட்டாலே.
அப்படியே தலைகீழா ஜம்ப் அடிச்சிட்டாங்க. அப்ப தேர்தல் செல்லாதுன்னு அறிவிச்சா திருப்பி முதல்ல இருந்து தேர்தல் நடக்கும், முதல்ல இருந்து தேர்தல் நடந்தா முதல்ல இருந்து வாக்கு, அப்ப முதல்ல இருந்து வாக்கு போடணும்னா கவுன்சிலரை விலைக்கு வாங்கினா மாத்தி குத்துவாங்கன்ற நம்பிக்கையில.
இன்னும் அவங்க எந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ் பண்றதோ அதுல திருட்டுத்தனம் பண்றதும் வளருவாங்களே, அந்த மாதிரி இன்னும் இது நீங்க சொல்றதெல்லாம் ஹார்ஸ் ட்ரேடிங்லாம் கிடையாது. அடுத்து என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போவாங்க, இன்னும் நம்ம யோசிக்காத மாதிரி தான் பண்ணணும். இப்போ பிரிசைடிங் ஆஃபீஸர் இப்படி பண்ணாலும் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க, உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னும் நம்மளே அசர்ற மாதிரியான விஷயத்தை கூட இறங்கி செய்வாங்க.
இந்த பிரசைடிங் ஆபீசர் நமக்கு தெரியும் அவர் என்னவா இருந்தார், பாஜகவுடைய மைனாரிட்டி விங்ல செக்ரட்டரியா இருந்தார், Chandigarh உடைய
பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு.
அப்படிப்பட்ட நபரை நீங்க பிரசைடிங் ஆபீசரா நியமிச்சதே வந்து பெரிய இது.
தூக்கி பிரசரி ஆபீசரா போட்டு
அவர் வந்து நியமன உறுப்பினரும் கூட, நியமன கவுன்சிலரும் கூட. அப்ப அப்படிப்பட்ட ஆளை போட்டதே ஒரு கேள்விக்குறி. பட் அவருடைய அந்த நடவடிக்கை இதெல்லாம் பாக்குறோம். அப்ப கடைசி வரைக்கும் போராடுறாங்க. ஒரு மிகப்பெரிய தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டோமே, திருடன் கூட தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்து தன்னுடைய செயலை நியாயப்படுத்த மாட்டான். என்ன பண்ணுவானா, முடிஞ்ச அளவுக்கு இந்த குற்றத்துல இருந்து தன்னை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்பான். என்ன யோசிப்பான், தெரியாம செஞ்சுட்டாங்க, இல்லைங்க அப்படி நடந்துச்சுங்க, இல்லைங்க நான் அத்தனை பொருளை திருடல, ரெண்டு தான் திருடினேன், பொய் சொல்றாங்க, இந்த மாதிரி தான் பேசுவாங்களே தவிர அடுத்த ஒரு திருட்டுக்கு பிளான் போட்டு எனக்கு அடுத்த திருட்டுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கேட்க மாட்டான்.
அட்வான்ஸ் புக்கிங்ல
யோசிச்சு பாரு, இது எவ்வளவு பெரிய அநியாயம். ஏற்கனவே நான் கையும் களவுமா திருடி மாட்டிட்டேன், நான் இந்த திருட்டுல இருந்து தப்பிக்கிறேன்னு பாப்பனா, இல்ல அடுத்த ஒரு திருட்டுக்கு எனக்கு வழிவகுத்து கொடுங்கன்னு கேட்பானா? இப்ப இவங்க கேட்டது அதுதான் எக்ஸாக்ட்லி. மீண்டும் தேர்தலுக்கு உத்தரவு போடுங்கன்னு பாஜக தரப்புல அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா இருக்கிறதுல கேவலமான கோரிக்கை அதுதான் நான் நினைக்கிறேன்.
ஜனநாயகத்தினுடைய ஒரு சிறப்பு அப்படின்றதே ஒருத்தர் ஆப்போசிட்ல ஒருத்தர் வர்றது, திரும்ப இன்னொருத்தர் மாத்தி மாத்தி வர்றதுதான். ஜெயிக்கும் போது யார் தோக்குறாங்களோ அவங்கள தட்டி கொடுத்துட்டு அடுத்த முறை நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். அது
அதெல்லாம் ஜனநாயக பண்பு, அதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த தேர்தல் அந்த ஜனநாயகத்துக்கான கூரே கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் கேட்கறது இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இன்னமும் வந்து நான் நல்லவன் தான், அணில என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்களோட பலிகடா அவரு அப்படின்னு விட்டுட்டு அடுத்த தேர்தல் நடத்துங்க, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து தேர்தல் நடத்துங்கன்ட்டு.
இதுலயும் நான் என்ன பண்ணலாம்?
அப்பதான் நீதிமன்றம் தலையிடுறாங்க. தலையிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கேட்கறது மீண்டும் தேர்தல் நடத்துறது அப்படின்னு கேட்கறது சாதாரண இந்த மாதிரியான ஒரு சின்ன காரியம் பண்ணதுனால ஜனநாயக நடவடிக்கையே செல்லாதுன்னு என்னால் அறிவிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நபர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது காரணத்தினால ஒரு ஜனநாயக நடவடிக்கையே செல்லாதுன்னு எங்களால் அறிவிக்க முடியாது. நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாக்கு சீட்டு இருக்குல்ல, இவர் செல்லாதுன்னு சொன்னார்ல, இந்த செல்லாது அப்படின்றதுக்கான சில வரையறைகள் இருக்கு. எப்படி ஒரு வாக்கு சீட்டு செல்லாம போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே நபர் ரெண்டு கேண்டிடேட்டுக்கு வாக்கு போட்டிருக்கணும் அப்படின்னா செல்லாது. இல்லாட்டினா இந்த குறிப்பிட்ட வாக்குச்சீட்டை குறிக்கக்கூடிய வகையில ஏதாவது மார்க் இடம்பெற்றிருக்கணும். இந்த வாக்குச்சீட்டை பார்த்தா தனியா தெரிஞ்சிடும் ஏதாவது மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் யாருக்கு இந்த வாக்கு விழுந்திருக்குது அப்படின்றது தெளிவா இல்லாத அளவுக்கு அவங்களுடைய சைன் இருக்கணும், அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த சீல் இருக்கணும். இந்த மூணு விஷயத்திலையும் இது அடங்காது. இந்த 8 வாக்கு செல்லாதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இந்த மூணு விஷயத்திலையும் இது அடங்காது. தவிர இதுல இருக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு, ஐயா அணில் போட்ட ஒரு கோடு தான் இருக்கு, அணில் போட்ட கோடு தான் இருக்கு. இந்த கோடை வச்சுக்கிட்டு நான் இதை செல்லாதுன்னு முடிவுக்கு வர முடியாது. இந்த 8 வாக்கும் செல்லும். ஆகவே நீங்க கேட்ட மாதிரி ரீ எலெக்ஷன்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியாது. அதாவது உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அந்தஸ்தை பயன்படுத்தி, சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்க அனௌன்ஸ் பண்றோம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக ஆம் ஆத்மியோடைய கேண்டிடேட், அதாவது குல்தீப் குமார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஜனநாயகம் உச்சநீதிமன்றத்துல போய் நின்று பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு, ஆமா, இவ்வளவு பெரிய சண்டைக்கு பிறகு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தேவைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
அதான் ஒரு ஃபைட் பேக் பண்ணதுனால அவர் விட்டுருந்தாருன்னா முடிஞ்சது.
உச்சநீதிமன்றம் ரொம்ப சிறப்பாக இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்காங்க. இன்னொன்னு, அந்த அனில் மெஸ்ஸி வந்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முதற்கட்டமாக இந்த சிஆர்பிசியில குற்றவியல் நடைமுறை சட்டத்தோட பிரிவு 340 அதன் அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக முதற்கட்ட அந்த விசாரணை நடத்துறதுக்கு அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவு போட்டிருக்காங்க.
இப்போ எனக்கு இருக்கிற கொஸ்டின்றது, Chandigarhல இருக்கக்கூடிய ஒரு மேயர் எலெக்ஷன், ஒரு சாதாரண கவுன்சிலர்ஸ் தேர்வு பண்ற இந்த எலெக்ஷன்லயே இந்த எக்ஸ்ட்ரீம் போறாங்கன்னா இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, அதை ஜெயிப்பதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இவங்க போவாங்கன்றதை என்னால இமேஜினே பண்ண முடியல.
அததான் எதிர்கட்சி நிச்சயமா நிச்சயமா எவ்வளவு தூரம் வேணா போவாங்க. அப்போ மக்கள் இன்னைக்கு கண்காணிப்பாக விழிப்போடு இருக்கணும். அரசியல் கட்சிகள் கண்காணிப்போடு விழிப்போடு இருக்க வேண்டும். தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரிகள் கண்காணிப்போடு விழிப்போடு இருப்பார்கள் என்று நம்புவோம்.
தேர்தலில் வாக்கு போடுறதோ இல்லாம அதை காப்பாத்தி கரை சேர்த்து வட்டியை காப்பாத்துறதுலயும்
கரை சேர்த்து அந்த பொட்டியை காப்பாத்துறது, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அந்த பொட்டி மேலேயும் பெரிய நம்பிக்கை இல்லை எதிர்கட்சிகள்.
இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல முழுக்க திரும்ப முன்வைக்கிற முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா இவிஎம் பத்தி தான் அவர் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. இவிஎம் நம்பலாமா, இவிஎம் எப்படி நம்ம நம்பி வாக்கு செலுத்துறதுன்றதான் திரும்ப முன்வைக்கிற ஒரு முக்கியமான கொஸ்டினா இருக்கு. வித் that நம்ம இதை முடிப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு சாட்டை தரிசிப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.